Hi friends, sports பற்ற செய்திகளை உடனுக்குடனாக தெரிஞ்சுக்கொள்ள நம்ம தமிழ் கிரிக்கெட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்திய கிரிக்கெட் அணியின் மற்றும் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் வேகப்பந்து வீச்சாளரான மோஹித் சர்மா வந்து தன்னோட வேகப்பந்து வீச்சு திறமைக்கு வந்து முக்கிய காரணம் யார் அப்படின்னா மகேந்திர சிங் Dhoni தான் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அது என்ன அப்படிங்கிறத பத்தி பார்ப்போம். ஒரு சில வருடங்களுக்கு முன்னு மோஹித் சர்மா வந்து இருபது ஓவர் போட்டிகளில் இந்திய அணியில ஒரு முக்கியமான வீரராக வந்து இடம் பிடிச்சிருந்தாரு. அதன் பிறகு பும்ராவோட வருகைக்கு பிறகு பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து போதிய வாய்ப்பு வந்து கிடைக்கவில்லை. இருந்தாலும் அவர் உள்ளூர் போட்டிகள் மற்றும் ஐபிஎல் போட்டிகளில் தன்னோட சிறப்பான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்திக்கிட்டு தான் இருக்காரு. சமீபத்துல ஒரு தனியார் நிறுவனத்துக்கு ஒன்று பேட்டியளித்துள்ள அவர் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, முதல் முதலா நான் ஐபிஎல்ல சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்காக மகேந்திர சிங் Dhoni தலைமையில தான் விளையாடினேன். ஆரம்பத்துல பந்து வீசும்போது எனக்குள்ள இவ்வளவு திறமைகள் வந்து கிடையாது. அதன் பிறகு என்ன சரியா கவனித்த மகேந்திர சிங் Dhoni எனக்கு அறிவுரைகளை வழங்கி எப்படி சிறப்பான பந்து வீச்சை வெளிப்படுத்தணும் அப்படின்னு எனக்குள்ள இருக்கிற முழு திறமையை வந்து வெளிக்கொண்டதுக்கு முக்கிய காரணமே மகேந்திர சிங் Dhoni தான். அவர் தான் வந்து எனக்குள்ள இருக்க திறமையை வந்து வெளிக்கொண்டு வந்தாரு. ஆட்டத்தின் போக்கு மற்றும் பேட்ஸ்மேன்களோட நகர்வை கணித்து எப்படி சிறப்பான பந்து வீச்சை வெளிப்படுத்தணும் அப்படிங்கிறத பத்தி அவர் வந்து என்ன வழி நடத்தினாரு. அதன் மூலமா தான் நான் இப்போ வந்து ஒரு சிறந்த பவுலரை வந்து உருவெடுத்திருக்கேன். தற்போது மீண்டும் வந்து சி CSK அணியில இணைஞ்சிருக்கிறது எனக்கு வந்து ரொம்ப மகிழ்ச்சியை ஏற்படுத்துது. இந்த முறை கண்டிப்பா நான் வந்து ஐபிஎல்ல ஒரு சரியான பர்ஃபார்மன்ஸை கொடுத்து இந்திய அணியில மீண்டும் வந்து இணைவேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. CSK அணியில பாத்தீங்க அப்படின்னா லுங்கி நிகிடி மட்டும் தான் தற்போது ஒரு சிறந்த வேகப்பந்து வீச்சாளராக இருக்காங்க. அவருக்கு பிறகு தீபக் சஹார்லாம் இருந்தாலும் கூட அவர் வந்து சர்வதேச போட்டிகளில் போதிய அளவு விளையாடிய அனுபவம் இல்லாத காரணத்தினால
அவரால் ஒரு பெரிய அளவு பர்ஃபார்மன்ஸ் வந்து பண்ண முடியல. தற் தற்போது மோஹித் சர்மா வந்து CSK அணியில் சேர்ந்திருக்கிறது CSK அணிக்கு ஒரு பெரிய பலத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா அவர் வந்து ஒரு டெத் ஓவர் ஸ்பெஷலிஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். கடைசி நேரங்களில் ஒரு சிறப்பாக பந்து வீசக்கூடிய ஒரு பவுலர் தான் மோஹித் சர்மா. தற்போது அவருக்கு பிடித்த மகேந்திர சிங் Dhoni தலைமையிலே அவர் வந்து இணைந்திருக்கிறது அவருக்கு வந்து பெரிய உற்சாகத்தை ஏற்படுத்தியிருக்கு. கண்டிப்பாக அவர் இந்த CSK அணிக்காக ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.